ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக நமது ராசிக்கு நடக்க போகுது அப்படின்ற தனித்துவமான ஸ்பெஷலான ராசி பலன்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும் தனியாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதை முழுமையாக நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புது வீடியோக்கள், புதிய ராசி பலன்கள் தினசரி உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இந்த தினத்தை வந்து நீங்க கிரிவல நாளாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நாளை சனிக்கிழமை பௌர்ணமி விரத தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடமான பாகியஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குங்க. அதுல சந்திர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 9ஆம் இடத்துல ராசி அதிபதி இன்றைய தினம் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. சந்திரனும் ராசி அதிபதியும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் நல்ல நன்மைகள் அனைத்து வயதினருக்கும் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பண வரவுகளும் வந்து சேருங்க. அது உங்க காரியங்களுக்கும் உங்களது மனமகிழ்ச்சிக்கும் நல்ல ஒரு காரணியாக அமையும். இன்னைக்கு மருத்துவத்துறை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா மெடிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வந்து சேருங்க. சாதகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இழுபறியாக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் எல்லாமே இன்னைக்கு வசூலாகுங்க. அதனால உங்களுக்கு தன வரவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பண வரவுகள் கையில் அதிகமாக புழங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் நீங்கள் அதன் மூலமாக பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. நீங்கள் எந்த வயதினராக இருக்கிறீங்களோ உங்கள் எல்லா வயதினருக்கும் வந்து வயதுக்கேற்ப நல்ல நன்மைகள் நடைபெறும் நண்பர்களே. உங்களுக்கு நல்ல சிறப்பான சூழ்நிலை உங்கள் துறையில நீங்கள் உயர்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வந்து சேரும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக உயர் அதிகாரிகளிடம் உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு ஏற்படுங்க. நல்ல ஒரு முக்கியத்துவம், உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து உங்கள் அலுவலக பணியில இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதனால நீங்கள் தான் முக்கியமான ஒரு நபராக இன்னைக்கு உங்கள் அலுவலக பணிகளை திகழ்வீங்க. அது உங்களுக்கு நல்ல பெருமைமிக்க தருணங்களை உருவாக்கி தரும், நல்ல முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தரும் நண்பர்களே. உங்கள் குழந்தைகள் மூலமாக சில சுப செயல்களை நீங்கள் வந்து ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்காக சுப செலவுகள் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆனந்தமாக இருப்பீங்க நண்பர்களே. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் வியாபார ரீதியாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகக்கூடிய வகையில் செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களது உடல் ஆரோக்கியம் உங்களது வேலைகளுக்கு தகுந்த மாதிரி எல்லா வேலைகளுக்கும் தகுந்த மாதிரி சிறப்பாக ஒத்துழைப்பு தருங்கிறதுனால ஆரோக்கிய குறைபாடு எதுவுமே இருக்காதுங்க. உங்களுடைய உடல் சூப்பராக இருக்கும். அதே போல மன அமைதியும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான பண வரவுகளும் வந்து சேரும். செல்வ செழிப்பான ஒரு நாள். புதிதாக வீடு கட்டணும் அப்படின்ற ஆசையெல்லாம் இப்போ நிறைவேறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. வீடு மட்டும் இல்லாம அசைய சொத்துக்களான நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு செழிப்பான ஒரு நாள். பொருளாதார நிலையானது மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு சின்ன சின்ன தாமதங்கள், தடைகள் வியாபாரத்தில் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல சில முக்கியமான நுணுக்கங்களை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா அந்த மாதிரி ஏற்பாடுகளை நீங்க தாராளமாக செய்யலாம். திருமண தடை விலகக்கூடிய நல்ல நேரம் எதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடனான உறவு வந்து பலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக உங்களோட அண்ணன் அல்லது தம்பி போன்ற சகோதரர்களுடன் உங்களுக்கு அதிகமான உறவு பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க வேற லெவலில் ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு உங்க காதலருடன் நீங்கள் நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிறந்த புத்திசாலித்தனம் காரணமாக இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதற்கான திட்டங்களை நீங்கள் சிறப்பாக தீட்டிக் கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவது உங்களுக்கு அதிகமான ஒரு புத்துணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களால் ஒண்ணுமே கத்துக்க முடியாதுங்க, உங்களுக்கெல்லாம் வயசாச்சுன்னு சொல்லிட்டு யாராவது உங்களை கிண்டல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க மூஞ்சில நீங்க கறி பூசிடுவீங்க. ஏன்னா புதுசா நிறைய விஷயங்களை உங்களால் நீங்க கத்துக்க முடியுங்க. உங்களுடைய ஆக்டிவான அந்த புத்தி கூர்மையான தன்மையின் காரணமாக புதிய விஷயங்களை எளிதாக கற்றுக்கொண்டு மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே புதுசாக நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்க முடியும். அதை நீங்களே முதல்ல உங்களுக்கு நம்பணுங்க. உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்க மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். வியாபாரத்துல பணத்தை வந்து நீங்க ரொம்ப கவனமாக தான் முதலீடு செய்யணுங்க. அவசரப்படக்கூடாது. உங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களிடம் கொஞ்சம் கடுமையாக நடந்துக்காம கொஞ்சம் தன்மையாக சாஃப்டாக நடந்து கொள்ளுங்கள். உங்களது நடத்தை காரணமாக உங்க குடும்ப உறுப்பினர்கள் அப்செட் ஆகக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட காலத்துக்கு அப்புறம் சில நண்பர்களை சந்திக்க போறோங்கிற ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். அதனால உங்களுடைய இதய துடிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. வியாபார ரீதியாக புதிய வாடிக்கையாளர்கள் கூட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தணுங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க தாராளமா செய்யலாங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க ஒரு ஸ்டார் மாதிரி நீங்க எல்லா இடத்துலயுமே சமுதாய பணிகளை நீங்க ஈடுபடுவீங்க. உங்களை சுத்தியே எல்லாருமே வந்து அவர்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு இருக்குங்க. மேலும் உங்க காரியங்களுக்காக நிறைய பாராட்டுகளும் உங்களுக்கு வந்து சேரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணையானவர் அவரால் முடிந்த அளவுக்கு உங்களது மகிழ்ச்சிக்கு தேவையான அனைத்தையுமே செய்து தருவாருங்க. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அந்த புரிதல் இன்னைக்கு வேற லெவல் அதிகரிக்கும். எனவே சந்தோஷமான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அனைத்து வயதினருக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எனவே மன அமைதி, உடல் வலிமை எல்லாமே பெறக்கூடிய செல்வ செழிப்பான ஒரு நாளாக இருக்கிறதுனால நீங்க சும்மா இருக்காம நிறைய காரியங்களை நீங்க முயற்சித்து பாருங்க. குறிப்பாக சுபகாரியங்கள் கை கொடுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. லைட் ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப நாளாக இழுபறியாக வராக்கடங்களாக இருக்கக்கூடிய பண வரவுகள்லாம் கைக்கு வரதுனால சந்தோஷம் அதிகரிக்கீங்க. பண வரவுகள் பெருகும், தன வரவுகள் கூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் பழைய பாக்கியில் வசூல் செய்வதில் கொஞ்சம் கவனத்தை ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணியாவது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக அமைங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு புரிதல் ஏற்படும், பண வரவுகளும் கூடும். அனுஷம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இருக்கணும் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. குழந்தைகள் மூலமாக சில சுபகாரிய செயல்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். வியாபாரத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் அதெல்லாம் நினைச்சு நீங்கள் தோண்டு போக வேண்டாம். வியாபார வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன தாமதங்கள் வியாபார ரீதியாக வந்தாலும் இழுபறியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்கிறதுனால நீங்கள் தைரியமாக துணிந்து செயல்படுங்கள். இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் மதிப்போடு நடந்துக்கப்படுவீங்க. அலுவலக பணிகளில் உங்களுடைய முக்கியத்துவம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் இன்னைக்கு சில முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மெடிக்கல் சார்ந்த துறைகளில், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் கூடக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வாய்ப்புகளும் அதிகமாக ஏற்படும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.